ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. 2022ஆம் ஆண்டுல அலாஸ்காவிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெரிங் கடல்ல இருந்து கோடிக்கணக்கான நண்டுகள் காணாம போனது. இதனால அங்குள்ள மீனவர்களும் விஞ்ஞானிகளும் அதிர்ச்சி அடைந்தாங்க. இப்படி நண்டுகள் காணாம போனது அவைகளை அதிகம் பிடித்ததால் அல்ல என சொல்றாங்க. இது கடல் சூடானதால நண்டுகளுடைய வளர்சிதை மாற்றம் அதிகரித்து அது பட்டினியால இறந்திருக்கலாம் என சொல்றாங்க. இந்த பனிநண்டுகளை பொறுத்த வரைக்கும் குளிர்ந்த தண்ணீர்ல வாழக்கூடியது. தண்ணீர் 2 டிகிரி செல்சியஸ்ல இருக்கும் பொழுது இது நல்லா செழித்து வளரும். இருந்தாலும் இது 12 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பத்தை தாங்கக்கூடியது. 2018 மற்றும் 2019ஆம் ஆண்டுகள்ல கடல்ல ஏற்பட்ட வெப்ப அலை இந்த நண்டுகளுக்கு ஆபத்தா மாறியது. கடல் சூடானதால அந்த சூடான தண்ணீர் நண்டுகளுடைய வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்திருக்கு. இதனால அவைகள் அதிக அளவு உணவை தேடி சாப்பிட வேண்டியிருந்தது. அந்த நண்டுகளுக்கு தேவையான உணவு அந்த நேரத்தில் அவைகளுக்கு சரியா கிடைக்காததால கோடிக்கணக்கான நண்டுகள் பட்டினியால இறந்து போயிருக்கு. இது அலாஸ்காவில நண்டுகளுடைய வர்த்தகத்தையும் மிக அதிக அளவு பாதித்திருக்கு. இந்த பனி நண்டுகளை பொறுத்த வரைக்கும் வணிக ரீதியா அதிக மதிப்பு வாய்ந்தது. இதோட மதிப்பு ஆண்டுக்கு 227 மில்லியன் டாலர்கள் என சொல்லப்படுது. இப்போ அந்த இடம் குளிர்ச்சியா இருந்தாலும் புதிய இளம் பனி நண்டுகள் தோன்றியதாலும் வரும் ஆண்டுகள்ல இந்த நண்டுகளுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கும் என சொல்றாங்க. அலாஸ்கன் பனி நண்டுகள் மிகப்பெரிய அளவு குறைந்ததற்கு சுற்றுச்சூழல் காரணம் மிக முக்கியமா சொல்லப்படுது. கடல்கள் அதிக அளவு சூடாவதா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. கடல்ல இருக்கக்கூடிய பனிகள் தொடர்ந்து மறைந்து கொண்டே போவதையும் சொல்றாங்க. அலாஸ்காவை சுற்றி இருக்கக்கூடிய கடல் இப்போ சிவப்பு கிங் நண்டு, கடல் சிங்கங்கள் உட்பட பல கடல்வாழ் விலங்குகளுக்கு உணவளிக்க முடியாம மாறி வருவதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த ஆர்டிக் பகுதி மற்ற கிரகங்களை விட 4 மடங்கு வேகமா வெப்பமடைந்துள்ளதா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. காலநிலை மாற்றத்தால கடல்ல வாழக்கூடிய ஏராளமான உயிரினங்களையும் பல மாற்றங்கள் ஏற்படுவதா சொல்றாங்க. ஒரு சில உயிரினங்கள் மிக வேகமா அழிந்து வருவதாகவும் ஒரு சில உயிரினங்கள் அதனுடைய இடத்தை தாண்டி அதிக பரப்பில் அதிகரித்து வருவதாகவும் சொல்றாங்க. இது சீரான கடலியல் வாழ்க்கைக்கு எதிராக மாறுவதையும் சொல்றாங்க. இப்படியே சென்றால் பல கடல் உயிரினங்களை நாம் இழந்து விடுவோம் எனவும் சொல்றாங்க.